அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்ப அடியேன் குறிப்பிடுகின்ற இந்த மந்திரமானது மிகவும் சக்தி வாய்ந்தது. நமது மன மாயைகளை போக்கி நமது பிறவித்துயரை அறுக்க வல்ல மந்திரம் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை நமது மனதிலே நிலைநிறுத்தி ஜபித்து கொண்டிருக்கும் பொழுது எல்லா இன்பங்களும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது அடியேன் கூறுவது அல்ல, திருமந்திரத்திலே திருமூலர் ஐயா குறிப்பிடுகின்ற பாடலின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள வருவது. அவருடைய 916வது பாடலிலே குறிப்பிடுகின்றார். அரகர என்ன அரியது ஒன்றில்லை, அரகர என்ன அருகிலார் மாந்தர், அரகர என்ன அமரரும் ஆவர், அரகர என்ன அரும்பிறப்பன்றே அப்படிங்கிற பாடல் வழியாக குறிப்பிடுகின்றார். இந்த அரகர அப்படிங்கிற அந்த மந்திரத்தை தொடர்ந்து மனதிலே நிலைநிறுத்தி ஜபித்து கொண்டிருக்கும் பொழுது நமது பிரச்சனைகள் யாவும் தீரும், நாம் மாயைகளிலிருந்து வெளிவருவோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக குறிப்பிடுகின்ற அதே சமயத்தில் இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோன்னா அடைய முடியாத விஷயம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறார் ஐயா. அப்போ நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அரகர அப்படிங்கிற மந்திரம், அதாவது அரோகரா அப்படின்னு சொல்லுவோம், அரகரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி பழக்கத்தில் நிறைய விதமாக அதை சொன்னாலும் அதனுடைய அந்த பொருள் அப்படிங்கிறது அரகர அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். இது சொல்வதற்கு மிகவும் எளிமையாக இருக்கும். அதே போல் ரொம்ப கடினமான மந்திரமெல்லாம் கிடையாது. நாம் கூறுவதோடு மட்டுமல்லாமல் நமது குழந்தைகளுக்கும் இதனை சொல்ல நாம் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்களும் இதை தொடர்ந்து சொல்லும் பொழுது சிறு வயதிலிருந்தே அவர்கள் அந்த மன மாயைகளிலிருந்து நீங்கி aanmeegam என்ற ஒரு அரும்பெரும் படகில் ஏறி அந்த கடலை கடப்பார்கள். பிறவி துயர் என்னும் கடலை கடப்பார்கள் அப்படின்னா மாற்றுக்கருத்தே இல்லை நண்பர்களே. மறக்காம தினமும் சொல்வோம் அரஹர அப்படிங்கிற மந்திரத்தை. நன்றி, வணக்கம்.